அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பெண்கள் மாங்கல்ய பலம் பெற என்ன செய்ய வேண்டும்? பெண்கள் மாங்கல்ய பலம் பெற என்ன செய்ய வேண்டும்? பெண்கள் ஐஸ்வர்யம் பலம் பெற என்ன செய்ய வேண்டும்? இது ரெண்டும் முக்கியமான விஷயம். மாங்கல்யம் என்பது நீண்ட நாள் தாலிக்கயிறை கழுத்தில் சுமந்து கொண்டு இருக்கின்ற ஒரு அற்புதமான விஷயம். அந்த கணவன் மட்டும் தாலிக்கயிருக்கு சொந்தக்காரர் தான். ஆனால் கணவர் நீண்ட சுகமா இருக்கணும், ஆயுளோடு இருக்கணும், ஆயுளோடு இருக்கணும். சும்மா ஏதோ வந்து சொத்த கணக்காக இருந்துக்கிட்டு அவருக்கு பண்டுவம் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்ப நீண்ட ஆயுள், நீண்ட மாங்கல்ய பலமும் ஐஸ்வர்ய பலமும் பெற வேண்டுமெனில் அதற்கு முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு சாஸ்திர விதி இருக்கு. முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு சாஸ்திர விதி இருக்கிறது. அந்த சாஸ்திர விதியை வந்து நீங்கள் வந்து பெண்கள் கடைபிடிக்கணும். இன்னைக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா வந்து, ஐஸ்வர்யம் பெற பெண்கள் என்ன செய்ய வேண்டும், அதே சமயத்துல மாங்கல்ய பலம் பெற என்ன செய்ய வேண்டும். இது ரெண்டு பேருக்குள்ள வந்து இருக்கிற ரெண்டு பேருக்குமே லாபம். அப்ப எந்த பெண்கள் வந்து வீட்டுக்கு வந்தாலும் முதலில் அவர்களுக்கு ஒரு டம்ளர் நல்ல இனிப்பு கலந்த நீர் கொடுங்க. அது வந்து மோர் கொடுக்காது. மோர் கொடுப்பாங்க வந்த காலத்துல, அது சரி வராது. இனிப்பு தான் கொடுக்கணும். இனிப்பு தண்ணி கொடுக்கலாம், லெமன் ஜூஸ் கொடுக்கலாம், இல்லைன்னா இது கொடுக்கலாம், எது கொடுக்கலாம், என்ன கொடுக்கலாம், ரோஸ் மில்க் கொடுக்கலாம். கொடுக்கணும். வந்தவர்களுக்கு அவர்கள் பசி என்றதை விட அந்த அந்யோன்யமான ஒரு கவனிப்பு. ஏதோ இரு வீட்டில் நம்ம வந்து ஏதோ ஒரு 2 பிஸ்கட் இருந்ததுன்னா அந்த பிஸ்கட்டையும் கொடுக்கலாம். அதில் எல்லாம் எந்த வித பிரச்சனையும் கிடையாது. அப்படி கொடுக்கும்போது இது முதல்ல வந்தவொடனே கொடுத்துடணும். சரி, அவங்க வீட்டை விட்டு கிளம்புறாங்க, குங்குமம் குங்குமம் குங்கும சிமில்ல எடுத்து வச்சு குங்குமம் பூசிக்கிடுங்க. ஓகே. ஒரு மஞ்சள், விரலி மஞ்சள் அல்லது மஞ்சள் கிழங்கு கண்டிப்பாக கொடுக்கும். இப்படி நம்ம வீட்டுக்கு வருகின்ற ஒரு பெண்களுக்கு நம்ம வீட்டு பெண்கள், அது ஆண்டியாக இருந்தாலும் சரிதான், அரசனாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் கண்டிப்பாக இந்த நடைமுறையை கடைப்பிடிங்கள். உங்கள் கணவர் நீண்ட ஆயுளோடு இருப்பார், நோய் நொடி இல்லாமல் இருப்பார். ஏன்னா மெயினாக தான் புருஷன் இருக்கிறது குடிகாரனா இருந்தா இதுவும் திருத்தி விடும்.
கெட்டவனாக இருந்தா இதுவும் திருத்தி விடும். அந்த மஞ்சளுக்கும் குங்குமத்திற்கும் அவ்வளவு பவர் உண்டு. அது ஒரு பெண் தன்னுடைய வகுட்டிலும் நெற்றியிலும் அந்த பெண் இட்டு செல்லும் போது இவர்கள் கொடுக்கும் போது, தானம் கொடுக்கும் போது இங்க இந்த மாதிரி ஒரு வெற்றி கொடுக்கின்றவர்களுக்கு ஏற்படும். அதாவது பசியாற்றுதல், குங்குமம் மஞ்சள் கிழங்கு கொடுத்தல். இது கொடுப்பவருக்கு என்ன நடக்கும்? கொடுப்பவருக்கு என்ன நடக்கணும்? கொடுப்பவருக்கு மாங்கல்ய பிளம் ஏற்படும். 50 கல்யாண நாள், 50 கல்யாண நாள் கொண்டாடுவதற்குண்டான ஒரு ஆதிபத்தியம் கண்டிப்பா கிடைக்கும். 50 கல்யாண நாள் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. பேரம்பத்தி எல்லாம் எடுத்து நீட் பண்ணி ஓரளவு குழந்தைகள் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு பிறக்கிற குழந்தைகள் ஒரு 20 வயசுல வந்து கண்டிப்பாக தாண்டிடும், தாண்டிக்கிற ஸ்டேஜில் இருக்கும். நல்லா நம்மகிட்ட வந்து ஆசபாசமாக இருக்கும் இதை செய்தால். சரி, வாங்குறவங்களுக்கு என்னையா பலன்? உலகத்திலேயே ஒரு வாழ்வரசி, வாவரசி என்று சொல்லக்கூடிய கிராமத்துல வாவரசி அப்படின்னா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த அரசி, அதுக்கு தான் வாழ்வரசின்னு சொன்னா. அவர்கள் இன்னொரு வீட்டுக்கு போறாங்க, ஒரு தெரிஞ்ச வீட்டுக்கு போறாங்க, அவங்க கொடுக்குற தெரியான உணவை சாப்பிட்றாங்க, அவங்க கொடுக்குற குங்குமத்தை நெத்தியில வச்சுக்கிட்டாங்க, மஞ்சக்கிழங்கை வந்து என்ன சொன்னா கையில வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வெளியே போறதுனால் இவர்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும்? எல்லாம் எதிர்பார்ப்பீங்க இல்லையா? கர்மாவை தள்ளுறாங்கன்னு நினைக்கிறேன். இதுல இங்க கர்மா வந்து வேலை செய்யாது. இங்க கர்மா வேலை செய்வதற்குண்டான வாய்ப்புகளே கிடையாது. அப்ப என்ன வேலை செய்யும்னா வாங்குகின்றவர்களுக்கு ஐஸ்வர்யம் பெருகுன்ட்டான். வாங்குகின்றவர்களுக்கு வீட்டுக்கு போறாங்க, ஒரு ஸ்வீட் கொடுக்காங்க, அல்லது ஒரு டீ கொடுக்காங்க, அல்லது காஃபி கொடுக்காங்க, குடிக்கிறோம், கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுறோம். போகும்போது வந்து குங்குமம் கொடுக்காங்க, மஞ்சள் கிழங்கு கொடுக்காங்க. இதை வாங்கிட்டு போறவர்களுக்கு ஐஸ்வர்யம் பெருகும். அதனால் யார் வீட்டுக்கு போனாலும் நமக்கு ஐஸ்வர்யம் வரணும். அவர்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா மாங்கல்ய பிளம் ஏற்படணும். அவர்களுடைய கணவர் வந்து நல்ல கணவராகவும் அறிவு சார்ந்த கணவராகவும் பிறர் போற்றக்கூடிய கணவராகவும் இருக்கணும். அதற்கு நம்மளே கேட்டு, எக்கா இத்தனைக்கான தண்ணி கொடுங்க, ஏக்கா கொஞ்சம் குங்குமம் கொடுங்க, ஏக்கா இத்தனைக்கான மஞ்சக்கிழங்கு கொடுங்க அப்படின்னு நீங்க கேட்டு வாங்குங்க. அவர்களுக்கு நீங்கள் வாங்குவதன் மூலமாக மாங்கல்ய பலமும், நீங்கள் அவர்களிடம் வாங்குவதன் மூலமாக ஐஸ்வர்ய பலமும் கிடைக்கும். இதுதான் ஆதி காலத்துல இருந்து இது ஏன் செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கு இப்போ உங்களுக்கு விளக்கம் தெரியுதா? ஆதி காலத்துல இருந்து ஏன் இதை செஞ்சாங்க, இப்படி செஞ்சாங்க? ஒரு வீட்டுக்கு போன உடனே ஏதாவது தண்ணி கொடுப்பாங்க, அதுக்கடுத்து ஏதாவது ஸ்வீட் இருந்தா கொடுப்பாங்க, போகும்போது தான் குங்குமம் எடுத்துக்கிடுங்க, இருந்தாங்க ஒரு மஞ்சள் கிழங்கு வச்சுக்கிடுங்கன்னு கொடுத்ததற்கு காரணமே இந்த ரெண்டும் வளரக்கூடியது. வாங்குபவனும் வளரணும், கொடுப்பவனும் வளர வேண்டும் என்பதற்காக நாம் முன்னோர் சொல்லி வைத்த ரகசியம் இன்றைக்கு எனக்கு தெரிந்தது உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இப்ப யாராவது அதை செய்யணுமானா இல்லை. எதுக்குடா வீட்டுக்குள்ள வந்தா ஏதாவது வந்து ஜீனி கீனி கேட்டிருந்தாலும் அப்படின்னா கொடுத்துருங்க, ஜீனி கேட்டால் கொடுத்துருங்க, இனிப்பு தானே. ஜீனியோடு மட்டும் இல்லாமல் இத்தனைக்கான குங்குமத்தை எடுத்துக்கோ, இத்தனைக்கான மஞ்சள் கிழங்கு வாங்கிட்டு போனா உனக்கு உங்ககிட்ட ஒரு கிரெடிட்டு, அங்கிட்ட ஒரு கிரெடிட்டு, எப்படி இருக்கும்? ரெண்டு பக்கமும் கிரெடிட்டு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை இனிமேல் இருக்கின்ற நம்ம இந்த வீடியோவை பார்க்கின்ற அனைத்து பெண்களும், நிறைய பேர் வந்து நம்ம இதுல வந்து என்ன சொல்றான்னா சப்ஸ்கிரைபர்ல லேடிஸ் இருக்காங்க, இதுல ஜோதிடர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் பார்க்காங்க, விரும்பி பார்க்கறாங்க. நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட பேசணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் எல்லாருக்கும் இருக்குது. டைம் இல்லை. அதுல சில பேருக்கு லக்கடிக்கும். அந்த லக்கை பத்தி வந்து என்ன சொல்றேன்னா ஒரு பெண்ணுக்கு சொன்னேன், நீயும் நானும் பேச வேண்டும் என்று சொன்னால் அப்படி ஒரு சந்தர்ப்பம் வர வேண்டும் என்று எல்லா மனிதனுக்குமே ஆசை உண்டு. உன் டிஎன்ஏவும் என் டிஎன்ஏவும் ஒத்து போனா தானே அந்த பேச்சு வரும், இல்லைன்னா வராது. அது நான் ஒரு ஆத்மார்த்தமாக பேசி அவர்களுக்கு ஒரு நல்வழி செல்வது என்பது சின்ன விஷயம் கிடையாது. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம். அப்ப 2-3 டிஎன்ஏ இருக்கு. லக்கணம் எந்த இடத்துல இருக்குது, எந்த எந்த நட்சத்திரத்துல இருக்குது, 5 குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த இடத்துல இருக்குது, 9 குடையவன் என்ற கிரகம் எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா அதான் உங்க டிஎன்ஏ. அது எதிராளி என்று சொல்லக்கூடிய நாம் யாரிடம் விரும்புகிறோமோ அவர்களிடம் ஒரு ஆகுதியை வந்து நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த 3ல 1 நாளும் கனெக்டிவிட்டி இருக்கணும். இப்போ ஒருத்தருக்கு வந்து புதனுடைய புதன் சனி ராகுல வந்து உங்க டிஎன்ஏ இருக்குது அப்படின்னா எதிராளிக்கு வந்து என்ன சொன்னா புதன் சனி ராகுல ஏதாவது வந்து ஒண்ணு இருக்கணும். இருந்தால் வந்து கனெக்டிவிட்டி ஆயிரும். கனெக்டிவிட்டி ஆகி ஒரு நட்பு, ஒரு பாசம், நம்மளுடைய கஷ்டத்தை வந்து நிவாரணம் பண்ணுவதற்குண்டான ஒரு ஆசை தன்மைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய இந்த கனெக்டிவிட்டி என்பது ஒரு இனம் சார்ந்த ஒரு விஷயம். இதனாலதான் கோடிக்கணக்கான டிஎன்ஏக்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது. எங்கேயோ ஒரு இடத்துல போய் நிற்போம், நம்மளுடைய டிஎன்ஏவை வந்து என்ன செய்வான், என்ன சார் என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன சார் வேணும், வாங்க சார் நான் வழிகாட்டுறேம்மா. அது யாரு? உன் டிஎன்ஏ அவன் டிஎன்ஏ ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா சேரவே முடியாது, பேசவே முடியாது, நடைமுறைக்கு சாத்தியமே இருக்காது. அப்ப எல்லாரும் வந்து நம்ம வந்து எதிர்பார்த்து ஒரு செயலை செய்கிறோம். சில நேரங்களில் சில பேருக்கு வந்து பிரச்சனைகள் வந்து விடுது. சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா அந்த காரியத்தை செயல்படுத்த வேண்டும், இங்கு போனால் நமக்கு சரியாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையை ஊட்டுவது இந்த 3 டிஎன்ஏக்கள், 3 டிஎன்ஏக்கள் தான். இந்த கனெக்டிவிட்டி தான் பந்தம், இரத்த பந்தம் அப்படின்னு இருக்கு. இதை உங்க பிள்ளைகளுக்கு செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த ரத்த பந்தம் இருக்கிற இந்த குழந்தைகள் வந்து என்ன சொன்னா அம்மாவுடைய டிஎன்ஏ 3 குறிச்சுக்கிடணும், அப்பாவுடைய டிஎன்ஏ 3 குறிச்சுக்கிடணும். நமக்கு பிறந்திருக்கிற பிள்ளைகளுடைய டிஎன்ஏ வந்து 1 5 9 எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு கரெக்டா பாருங்க, கரெக்டா இருக்கும். அதுல வந்து மாற்று கருத்துமே கிடையாது. அதே மாதிரி வந்து என்ன சொல்றான்னா மாங்கல்ய பிலம் பெறுவதற்கும் அந்த தானத்தை அந்த தர்மத்தை வாங்குவதனால் என்ன நடக்கும் என்று சொன்னால் நமக்கு பயங்கரமான வந்து என்ன சொன்னா ஐஸ்வர்ய பலம் வந்து கிடைக்கும். இது பெண்களுக்கும் பெண்களுக்கும் பரிமாற்றம் செய்யும் போது ஏற்படக்கூடிய அற்புதமான பொக்கிஷம். அதனால் இந்த ஒரு விஷயத்தில் ஒரு இனிப்பு தண்ணி, ஒரு என்னது ஒரு மஞ்சள் கிழங்கு, இதற்கான குங்குமம் வாங்கி உங்களுடைய நெத்தியில் பிறர் வீட்டு இதை வைக்கும் போது உங்களுக்கு ஐஸ்வர்யம் வருகிறது. கொடுத்தவருக்கு என்ன சொல்லணும், மாங்கல்யம் பலமாகி விடுகிறது என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதை நீங்கள் பெண்களுக்கு இன்னொன்னு என்ன சொன்னா இது கொடுக்கலாம். என்ன கொடுக்கலாம்? பிளவுஸ் கொடுப்பாங்க. சில வீட்டில் வந்து என்ன சொன்னா போனோம்னா பிளவுஸ் வந்து ஒரு 10-20 பிளவுஸு ஒரு 50 60 100 ரூபாய்க்கு எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த எடுத்து வச்சிருக்கும் போது என்ன சொன்னான்னா வந்து அந்த பிளவுஸை எடுத்து வந்து என்ன சொன்னான்னா கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறையா கொஞ்சம் வசதி வாய்ப்புள்ள வீடுகளில் வந்து அது இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன சொன்னான்னா அந்த மாதிரியும் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா சில சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அதையும் கொடுப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் பெண்களே நீங்கள் ஒரு பிளவுஸ் பிட்டு, மஞ்சக்கிழங்கு இதெல்லாம் கொடுங்க, குங்குமம் கொடுங்க, குங்குமச்சிமிழ் சிறுசா வாங்கி வச்சிருங்க. இது உங்களுடைய சந்ததிகளில் பெண் பிள்ளைகள் வந்து வாழ்க்கையில் வந்து அவல நிலையில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய குழந்தையுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். குழந்தைகளுக்கு வந்து என்ன சொன்ன, குழந்தை இல்லாமல் ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தானங்களை வந்து நீங்கள் நான் ஒரு 10 பேர்னாலும் வந்து வீட்டுக்கு வர வச்சு, ஒரு 5 பேர்னாலும் வீட்டுக்கு வர வச்சு ஒரு ஜம்பர் பெட்டு, ஒரு குங்குமம் சின்ன சின்ன சிமிழ், குங்கும சிமிழ் சிறுசாக இருக்குது கடையில், பிளாஸ்டிக்ல வாங்கினாலும் பரவாயில்ல, மஞ்சக்கிழங்கு, இதை தானமாக கொடுங்கள். குறைஞ்சது 6 பேருக்கு கொடுக்கணும் அல்லது 9 பேருக்கு கொடுக்கணும். கொடுத்து பாருங்க, வாங்கினவங்க ஐஸ்வர்யம் ஆயிடுவாங்க, கொடுத்தவங்களுக்கு மாங்கல்ய பலம் கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. ஒரு சிறப்பான அற்புதமான எல்லா பெண்களுக்குமே நன்றாக வாழ்வதற்குண்டான அற்புதமான பொக்கிஷம் என்று கூறி இதை பயன்படுத்தி பாருங்கள். வாரத்தில் ஒருவருக்கு நாள் இந்த மாதிரி கொடுங்கள்.
4 வாரத்துக்கு 4 கொடுத்தீங்கன்னா 4 12 48. ஒரு வருஷத்தில் ஏற்படுகின்ற ஒரு வருஷத்தோடைய அந்த 48 என்று சொல்லக்கூடிய ஒரு மண்டலம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மறு வருஷம் வந்து ஒரு பெரிய சக்தியை கொடுக்கும். பரீட்சித்து பாருங்கள் என்று கூறி இதை பெண்கள் செய்வதனால் மாங்கல்ய பலமும் வாங்குபவர்கள் ஐஸ்வர்ய பலமும் பெறுவார்கள். இது உண்மையான உண்மை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.